ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சியினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் ஆறார். பொதுவாக rasi palan நிகழ்ச்சி அப்படின்னு நாம் சொல்லும் பொழுதும் கிரகப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கும் பொழுதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கோம். நமது வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் ஏற்றங்களை சிந்திப்பதற்கும் கிரகங்கள் காரணமாக இருக்கின்றன என்பதை ஜோதிட ஆர்வலர்களும் இறைவனது தனிப்பெரும் கருணையை உணரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய வைபவங்களில் குரு பெயர்ச்சி முதலாவதாக காணப்படுகின்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு எதிர்பார்ப்பு சிந்தனைகள் இருந்தாலும் ஜோதிட கோச்சார ஆய்வுகள் ரீதியாக எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை பெறப்போகின்றோம் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதற்கு முன்பாக மனிதர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிகழ்வதற்கு கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்கள் காரணம் என்பதை ஜோதிட ஆர்வலர்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். ஆண்டுக்கோள் எனப்படக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஓராண்டு காலம் தங்குகின்றார். ஆண்டுக்கு ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி நிகழ்வதனாலே குரு பகவானை ஆண்டுக்கோள் என்று நாம் சிந்திக்கின்றோம். ஜோதிட ரீதியாக குரு பகவானுடைய இயக்கங்கள் அவருடைய பிரவேச ரீதியான எந்தெந்த மாற்றங்களை கொடுக்கும் என்பதை சிந்திக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வை மூலம் அபரிமிதமான அனுகூலங்கள் வெற்றிகள் கிடைக்கின்றது.
குரு பகவான் எந்த ராசியில் சஞ்சரித்தாலும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானம், இவைகளில் குரு பகவானுடைய பார்வைகள் பதிகின்றது. கோச்சார ஆய்வுகள் ரீதியாக இந்த கிரகங்களுடைய பார்வைகள் படும் பொழுதும் எத்தனாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிக்கின்றார் என்பதை பொறுத்தும் rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க முடிகின்றது. குரு பகவானானவர் சொச்சேத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடுகளாக தனுர் ராசியும் மீன ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக கடக ராசி அமைகின்றது. குரு பகவான் மகர ராசியில் கடக்கும் பொழுது அந்த ஸ்தானமானது நீச்சம் பெறுகின்றது. மூலத் திரிகோணமாக தனுசு அமைகின்றது என்ற ஜோதிட அடிப்படை கருத்துக்களை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த rasi palan நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது அடிப்படை சிந்தனைகளோடு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை கொடுக்க போகின்றது, எந்தெந்த ஏற்றங்களை கொடுக்க போகின்றது என்ற தெளிவான விரிவான பலன்களை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மாலை சுமார் ஐந்து பத்தொன்பதற்கு மேஷராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பயணிக்கின்றார். இந்த பிரவேச சமயத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் நாம் கணக்கில் சிந்தித்து பலன்களை பெறும் பொழுது உங்களது வாழ்க்கையில் மேலும் அனுக்கிரகபத நவக்கிரகங்களை பெற முடியும். அந்த வகையிலே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நவக்கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார். ரிஷப ராசியில் குரு பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியில் கேது பகவான் அருள் புரிகின்றார். மகர ராசியில் சந்திர பகவான் அருள் புரிகின்றார். kumba ராசியில் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியில் செவ்வாய் பகவான், புத பகவான், ராகு பகவான் அருள் புரிகின்றார். இந்த கிரக அமைப்புகள்ல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நிகழ்கின்றது. சந்திர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை சந்திர பகவான் மேல் பதிகின்றது. இவைகளெல்லாம் நல்ல அனுகூலமான கிரக அமைப்பை நமக்கு காட்டுகின்றது. எப்பொழுதும் எந்த விதமான rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திப்பதாக இருந்தாலும் முதலில் பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்களை நாம் சிந்தித்து வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்ற சிந்தனைகளோடு எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நிறைவு பகுதியில் சிந்திப்பது வழக்கம் என்பதை நமது bhairav guruji யூடியூப் சேனலுடைய பக்த கொடிகளாகிய நீங்கள் பிரத்யட்சமாக உணர்வீர்கள். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய சமயத்துல எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை சிந்திப்போம்.
குருபியோ நமஹ. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசி சார்ந்த பக்த கொடிகள், kumba rasi சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.
அதிமதுர சாபகஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் கும்ப ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை சிந்திக்க போறோம். என்றும் நிறை குடமாய் திகழக்கூடிய கும்பராசி பக்த கொடிகளே, கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகள் என்றும் நிறை குடமாக திகழக்கூடியவர்கள். நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் அபரிமிதமான கருத்துக்கள் புதைந்திருக்கு.
கிராமப்புறங்கள்ல ஒரு நிறைந்த மனிதனை, முழு மனிதனை நிறை குடம் அப்படிம்பாங்க. அதே போல பக்குவமில்லாத மனிதர்களை குறை குடம் அப்படிம்பாங்க. கிராமப்புறங்கள்ல பேசும்பொழுது குறை குடம் கூத்தாடும் அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு குடத்துல ஒரு கால் குடம் தண்ணி வச்சு எடுத்துட்டு போகும்போது அந்த தண்ணி வந்து அப்படியே அலையும். உள்ளே அந்த மோஷன்ல நடந்து போகும்போது டலக் பலக்குன்னு அப்படியே நடக்கும். அப்ப அந்த குறை குடம் கூத்தாடும் அப்படிங்கக்கூடிய ஒரு வாச்சகம் வந்தது. நிறை குடம் அப்படின்னா, ஒரு குடத்துல வந்து முழுக்க தண்ணியை ரொப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது ஆசிலேஷனே இருக்காது. அந்த குடத்துடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்படி கீழேந்து அகண்டு அப்புறமா அப்படி போய் அதோடைய வாய் சின்னதாயிடும். அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த குடத்தினுடைய துவாரம் சின்னதாக இருக்கும் பொழுது அந்த நிறை குடத்துல தண்ணி வைக்கும் பொழுது அலம்பாம வரும். அதாவது நம்ம எடுத்துட்டு போகும்போது மோஷன் இருக்காது. அதை தான் நிறை குடம் அப்படிம்போம். இந்த கும்பம் அப்படிங்கக்கூடியது நிறை குடம். இந்த கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகள் வாழ்க்கையில நிறை குடமாக இருப்பார்கள். அவங்கள்ட்ட எவ்வளவு கேஷ் இருந்தாலும் வெளியில தெரியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்ல ஷர்ட் போட்டிருப்பாங்க. ஒரே ஒரு ஐநூறு ரூபா தாளை அந்த சட்டை பையில தெரியற மாதிரி வச்சுப்பாங்க. அங்கே வெளியிலேருந்து பார்க்குறவாளுக்கு ஐநூறுரூவா பட் சட்டையில் இருக்கிறது தெரியும். ஆனால் பல லட்சங்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் பல கோடிகளுக்கு அதிபதியாக இருந்தாலும் இந்த கும்ப ராசியை சார்ந்த பக்த கோடிகள்கிட்ட எவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்குன்னு கண்டுபிடிக்காத அளவுக்கு இருப்பார்கள். அதை தான் என்றும் நிறை குடமாய் திகழக்கூடிய கும்பராசி பக்த கொடிகளே அப்படின்னு அழைக்கிறோம். எவ்வளவுதான் நிறை குடமாக இருந்தாலும் இப்ப கும்பராசி சார்ந்த ஜோதிட ரீதியான ஜோதிட ஆர்வலர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தாக்கம். குரு பகவான் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்காவது ஸ்தானத்துக்கு வராரே. நான்காவது ஸ்தானத்துக்கு அர்த்தாஷ்டம ஸ்தானம்னு பேரு. அப்ப எட்டுல பாதி நாலு, அப்ப அஷ்டமத்துல வரக்கூடிய குருவை போல நமக்கு தாக்கங்கள் ஏற்படுமா அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் இருக்கு. உங்க மனசுக்குள்ள எழக்கூடிய பயம் என்னமோ நியாயமானதுதான். ஆனா நீங்க பயப்பட வேண்டாம். என்ன சாமி சொல்றீங்க? குரு பகவான் நாலாவது ஸ்தானத்துக்கு தானே வரார்? ஆமாம். அந்த நாலாவது ஸ்தானத்துக்கு அர்த்தாஷ்டம ஸ்தானம் தானே பேரு? ஆமாம். அப்ப அர்த்தாஷ்டம ஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு உங்களுக்கு தாக்கத்தை கொடுப்பாரா? கொடுப்பார். ஆனா நீங்க பயப்பட வேண்டாம். கொஞ்சம் புரியலையே சுவாமி, அதுக்கு ஒரு சூக்ஷ்மங்கள் எல்லாம் விளக்கி சொல்றேன்.
கும்ப ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு இரண்டு பதினொன்றுக்கு அதிபதி குரு பகவான், தன லாபஸ்தானாதிபதி. தன லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டு பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அர்த்தாஷ்டம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காவது ஸ்தானத்திற்கு வந்தாலும் நான்காவது ஸ்தானத்திற்கு சதுர்கேந்திரம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு பேர் இருக்கு. அப்ப இந்த சதுர்கேந்திர ஸ்தானத்தை நோக்கி வரக்கூடிய குரு பகவான் எந்தெந்த மாற்றங்களை கொடுப்பார் அப்படிங்கக்கூடிய சில ஜோதிட விதிகளையும் நாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். ஓகே, அடுத்தது குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு அனுகூலம் கொடுப்பார் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கா இல்லையா? அப்ப ஜோதிட ரீதியாக கும்பராசிக்கு நான்காவது ஸ்தானத்தை நோக்கி வரக்கூடிய குரு பகவான் எந்தெந்த ஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படின்னு பாருங்க. கும்பராசிக்கு அஷ்டமஸ்தானம், தசமஸ்தானம், சயனஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதிகிறது. அப்ப அஷ்டம தசம சயனஸ்தானத்துல விழக்கூடிய குரு பகவான் பார்வை நமக்கு இப்ப என்னென்னத்தெல்லாம் அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சிந்தனை பண்ணி நம்மளை ஒரு பாசிட்டிவ் தாட்ஸுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்தெந்த விஷயத்துல கான்சியஸா இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணலாம் இல்லையா? அந்த மாதிரி பிளான் பண்ணும் பொழுது நம்ம மனசுக்குள்ள, நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் தாட்ஸை கிரியேட் பண்ணி குரு பகவானுடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிண்டு அதோட குரு பகவான் பூஜையில வைக்கக்கூடிய யந்திரத்தையும் வச்சுண்டு இப்ப குருஜி சொல்லக்கூடிய மகா மந்திரத்தையும் நீங்கள் உபதேசம் பெற்று தினம் இருபத்தி ஓரு முறை ஜபிக்கும் பொழுது குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கும். இப்ப அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாவது ஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதிகிறது. இப்ப என்ன பண்றீங்கன்னா, இவ்வளவு நாள் நீங்க கடந்து வந்த பாதையில ஒரு பெரிய ஒரு ட்ரமாண்டஸ் சேஞ்சை நீங்க கிரியேட் பண்ண போறீங்க. நீங்க தான் கிரியேட் பண்ண போறீங்க. ஆனால் அந்த கிரியேட் பண்ணக்கூடிய மாற்றம் சரிதானான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதை யோசிக்கும் பொழுது உங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்ணுங்க. நீங்க எடுக்கக்கூடிய டிசிஷன் ஒரு ஃபியூச்சர், ஒரு எதிர்காலத்தை நோக்கிய ஒரு தீர்மானமா இருக்கு. நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும், எந்த விதமான ஒரு ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் நிச்சயமா இந்த ஸ்டேஜை நீங்க கடந்து தான் வரணும். இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு அனுகூலம் கொடுக்குமா, ஜனனகால ஜாதகம் தான் வெற்றியை கொடுக்குமா என்ற ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வைப்போம். நீங்க சின்ன குழந்தை ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, வேலைக்காக முயற்சி பண்றவங்களா இருந்தாலும் சரி, பொலிட்டீஷியனா இருந்தாலும் சரி, நிச்சயமா ஒரு பெரிய ட்ரமாண்டஸ் சேஞ்ச் பண்ண போறீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும்னு தீர்மானம் பண்ணிட்டீங்க. அந்த தீர்மானத்தை செய்யலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. இப்ப ஜனனகால ஜாதகத்தை பார்த்துருங்க.
மாணவர்களாக இருந்தால் எந்த பாடத்தை எடுத்துக்கிறது, எந்த படிப்பை படிக்கிறது, இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டோம், யூஜி எதை எடுத்துக்கிறது, பிஜி எங்கே போய் ஜாயின் பண்ணுறது, பிஜி முடிச்சாச்சு நம்ம பிஹெச்டி போகலாமா, எம்ஏ எம்ஃபில் பண்ணலாமா அப்படின்னு ஒரு யோசனை, இல்லை ஜாபுக்கு போகலாமா, சுயதொழில் செய்யலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதே போல திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல டிரான்ஸ்ஃபர் வேணும், டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம போகலாமா வேண்டாமா. சில பேர் இருக்காங்க, எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும்னு முயற்சி பண்ணுவாங்க. கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சோன்னே அது உள்ளூர்லயே கிடைக்குமா வெளியூர்ல கிடைக்குமா? அப்ப வெளியூர்ல கிடைக்குமா அப்படின்னா அவ்வளோ தூரம் நம்ம எப்படி போறது? முதல்ல நீங்க டிசிஷன் எடுக்கும் போதே பிளான் பண்ணுங்க. எந்த உங்களுக்கு என்ன வேணுங்கிறத டிசைட் பண்ணுங்க. கிடைச்சதுக்கு அப்புறம் அதை எப்படி ப்ரொசீட் பண்றதுன்னு தீர்மானம் பண்ணுங்க. நீங்க இந்த குழப்பங்களை தவிர்த்துடுங்க. You are a responsible for you are only responsible for your future. நீங்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்களுக்கு நீங்களே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அதே போல ஜோதிடங்களும் ஜோதிடர்களும் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். உங்களது எதிர்கால தீர்மானங்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிங்கோ. ஆனால் நல்லது வந்துடுத்துனா நான் எடுத்த டிசிஷன் கரெக்ட், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துடுத்துனா இவர் சொன்னதை கேட்டு தான் நாங்கள் போனேன் அப்படின்னு சொல்லாதீங்க. ஆகையினால் பல ஆலோசனைகளை பெற்றாலும் உங்களுடைய எதிர்கால தீர்வுக்கு நீங்கள் தீர்மானங்களை தீர்மானிக்கணும். Decision making is art. முடிவெடுப்பது என்பது ஒரு கலை. தசமஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. நிச்சயமா உங்களுக்கு தொழில் ரீதியான இடமாற்றம் உண்டு, தொழில் ரீதியான முன்னேற்றம் உண்டு, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டு. இவைகளையெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கலாம். எப்போதும் இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை. இப்ப மீசை நிறைய இருந்ததுன்னா கூழ் குடிக்க முடியாது, கூழ் குடிக்கணும்னா மீசை இருக்கக்கூடாது. இது ரெண்டும் நீங்க செய்யணும்னா கூழை குடிச்சதுக்கு அப்புறம் வாயை தொடச்சுக்கணும். உண்டா இல்லையா? இதுதான் உலகம், இதுதான் இயற்கை. இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு வந்து எல்லா விதமான அனுகூலங்களையும் கொடுக்க தயாரா இருக்கு. அந்த அனுகூலங்களை எந்த விதத்தில் நீங்கள் திட்டமிட்டு பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஜோதிடம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றது. கூறக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் கோச்சார அமைப்புகள். நிச்சயமாக ஒவ்வொரு ராசி பக்த கோடிகளுக்கும் ஓரளவுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெற முடியும். கூடுதல் தகவல்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முழுமையான பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது மேலும் வெற்றியை பெற முடியும்.
விரயஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதிகின்றது. சுபமான மங்களகரமான மகிழ்ச்சிகரமா மகிழ்ச்சிகரமான செலவுகளை எல்லாம் செய்யுங்கள். மகிழ்ச்சிகரமான செலவுகளை செய்யும் பொழுது தேவையில்லாத செலவுகளில் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். இப்போ வந்து ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறீங்க, அதுக்காக எக்ஸ்பென்ஸ் பண்றீங்க, தாராளமா பண்ணுங்கோ. ஒரு கோவில் திருப்பணிக்கு கொடுக்குறீங்க, தாராளமாக கொடுங்கோ. அதுல ஒரு ரகசியம் சொல்லித்தரேன். கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ஒரு ஆலயங்களுக்கு கொடுக்கும் பொழுது இரும்பு சம்பந்தப்பட்ட உதவிகளை செய்யுங்க. இப்போ உங்க ஜென்ம ராசியில சனி பகவான் சஞ்சரிக்கின்றார். கோவில் கட்டுறாங்களா, அதுக்கு கட்டுமான பணிக்கு கம்பி எவ்வளவு தேவைப்படுறது. அதே போல இந்த கிரில்ஸ் எல்லாம் வைப்பாங்க, இந்த மக்கள் வர்றதுக்காக எஸ்எஸ்ல வந்து அழகா ஒரு ஃப்ரேம்லாம் போடுவாங்க. அதை போல கும்பராசியை சார்ந்த பக்த கொடிகள் ஆலயங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட உதவிகளை செய்யும் பொழுது உங்களது ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மந்தகாரகனுடைய தாக்கம் குறையும். அப்ப நீங்க சுப செலவுகளையும் செய்யறீங்க, தான தர்மங்கள் செய்யறீங்க. அவ்வாறு செய்யும் பொழுது அபரிமிதமான முன்னேற்றங்களை நீங்கள் பெற முடியும். தொழில் ரீதியான மாற்றம் உண்டு. பணியாற்றக்கூடிய இடங்களில் இடமாற்றம் இருக்கலாம். அந்த இடமாற்றம் கூட உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனா கிடைக்கும். பொருளாதாரத்தில் அபரிமிதமான வரவுகள் ஏற்படும். ஆனால் சுபமான மங்களகரமான மகிழ்ச்சிகரமான செலவுகளை தாராளமாக திட்டமிடுங்கள். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டும். ஆன்லைன் டிரான்சாக்ஷன் செய்யும் போது எச்சரிக்கையாக இருங்கள். முகம் தெரியாத நண்பர்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு கடன் கொடுக்க வேண்டாம். விட்னஸ் சிக்னேச்சர் போட வேண்டாம். அன்பாக உங்கள்கிட்ட பேசி உங்கள்கிட்ட எதையாவது வாங்கணும்னு வரக்கூடியவர்களை அடையாளம் கண்டுகொள்ளுங்கள். அனுபவ ரீதியா ஒரு நண்பர் ஒவ்வொரு மாசமும் ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற ஆலயத்துக்கு போயிட்டு பிரசாதத்தை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆறு மாசம் கழிச்சு அவருக்கு ஒரு பெரிய பொருளாதார தேவைன்னு வாங்கிக்கிட்டு போய் பல ஆண்டு காலமாக கொடுக்காமல் இருக்கிறார்கள். ஆகையினாலே நட்பு எது, அன்பு எது, உண்மை எது, இவைகளையெல்லாம் உணரக்கூடிய காலங்கள். வயதில் பெரியோர்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். நாம் சொல்லக்கூடிய மகா மந்திரத்தை தினம் இருபத்தி ஓரு முறை ஜபிப்பது அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கும். கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள், குறிப்பாக மாணவ செல்வங்கள் கல்வியில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. வாத பிரதிவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பது நல்லது. உங்களது ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். எதிலும் பொறுமை, எதிலும் நிதானம் தேவை. வண்டி வாகனங்களில் வேகத்தை தவிர்க்க வேண்டும். நிதானத்தோடு செயல்பட வேண்டும். முகம் தெரியாத நண்பர்களோடு, முகம் தெரியாத நபர்களோடு கொடுக்கல் வாங்கலை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது நினைவாற்றலோடு சிந்தித்து செயல்பட வேண்டும். கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்களை பெறுவதற்கும் ஏற்றங்களை பெறுவதற்கும் ஓம் ஸ்வர்ணகாய நமஹா என்ற திருநாமாவை இருபத்தி ஓரு முறை ஜபிப்பது அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். என்றும் நிறை குடமாய் திகழக்கூடிய கும்பராசியை சார்ந்த பக்த கொடிகளே, அர்த்தாஷ்டமஸ்தானத்தை நோக்கி குரு பகவான் பிரவேசித்தாலும் குரு பகவான் பார்வை மூலம் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஆற்றல் பெருகுவதையும் தொழிலில் மாற்றங்கள் ஏற்படுவதையும் சுபமான மங்களகரமான மகிழ்ச்சிகரமான செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நாடி வருவதையும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் சிந்திக்க முடியும். மேலும் சதுர்கேந்திர ஸ்தானத்தை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவானுடைய தாக்கம் குறைவதற்கு ஓம் ஸ்வர்ணகாய நமஹா என்ற திருநாமாவை இருபத்தி ஓரு முறை ஜபிப்பது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.
குருபியோ நமஹ. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷபராசி சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசி சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசி சார்ந்த பக்தகொடிகள், kumba rasi சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.